எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் வந்திருந்த பொழுது கச்சதீவுக்கு விஜயம் செய்ததை நாங்கள் எல்லாரும் அறிந்திருக்கின்றோம். அதை ஒரு சுற்றுலாத்துறை இடமாக மாற்ற முடியும் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருப்பதாக அறிகின்றேன். ஆனால் உண்மையாகவே கச்சதீவு ஒரு புனிதமான ஒரு தீவு. அங்கே புனித அந்தோனியாருடைய திருத்தலம் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பக்தர்கள் அங்கே ஒன்று கூடி அந்த புனித அந்தோனியாருடைய திருநாளை தவக்கால யாத்திரையாக செய்து வருகின்றார்கள். ஆகவே அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவது அதை நாங்கள் எந்த விதத்திலும் விரும்பவில்லை. ஏனென்றால் அது அந்த புனித தலத்தினுடைய அந்த புனிதத்துவம் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகவே நிச்சயமாக ஜனாதிபதி அவர்கள் இது விடயமாக நமது யாழ் மறை மாவட்டத்தோடு கலந்துரையாடுவார் என்பது எங்களுடைய நம்பிக்கை. ஏனென்றால் இந்த கச்சதீவு எங்களுடைய யாழ் மறை மாவட்டத்துக்கு கீழே வருகின்ற ஒரு திருத்தலமாக இருக்கிறது. அதனுடைய திருநாட்கள் எல்லாவற்றையும் நாங்கள் தான் ஏற்பாடு செய்கின்றோம். ஆகவே இது பற்றிய இறுதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்னதாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் நிச்சயமாக யாழ் மறை மாவட்டத்தினுடைய கருத்தை அவர் பெற்றுக்கொள்வார் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதே வேளையிலே இந்த கச்சதீவுக்கு ஜனாதிபதி அவர்கள் சென்றதற்கான முக்கியமான காரணம் என்னவாக இருக்கலாம் என்று நான் சிந்தித்த பொழுது, அண்மை காலமாக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள் இந்த கச்சதீவு இந்தியாவுக்கு சொந்தமானது, அதை இந்தியா பெற வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு விதமான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதியுடைய இந்த விஜயத்தினுடைய முக்கியமான நோக்கம், இது இலங்கைக்கு சொந்தமான தீவு, இது இதை யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அவர் அங்கே சென்றிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். அதனை சுற்றுலா தலமாக மாற்றுவதென்பது அது ஒரு இரண்டாந்தரமான ஒரு எண்ணமாக இருந்தாலும், முதல் நோக்கமாக கட்டதி கச்சதீவு இலங்கைக்குரிய தீவு, அதிலே வேறு எந்த நாட்டுக்கும் அங்கே உரிமை இல்லை என்பதை அவர் தன்னுடைய பிரசன்னத்தினால் தான் அங்கே காலடி பதித்து அதை அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இன்று நாங்கள் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துவதற்கான காரணம், எங்களுடைய யாழ் மாவட்ட சர்வமத பேரவையால் ஒரு சர்வமத மாநாடு ஒன்றை நடத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். தேசிய ஒற்றுமையை நோக்கி எம்மை வழிநடத்தும் சமய விழுமியங்கள் என்ற கருப்பொருளிலே இந்த மாநாட்டை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். வருகின்ற அக்டோபர் மாதம் நான்காம் திகதி சனிக்கிழமை யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்திலே காலை ஒன்பது மணி தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை இந்த சர்வமத மாநாடு நடைபெற இருக்கின்றது. இதற்கான எல்லா ஆயத்தங்களையும் நாங்கள் இப்பொழுது செய்து வருகின்றோம்.
இந்த கருப்பொருளுடைய நோக்கத்துக்கேற்ப எங்களுடைய நாட்டிலே ஒற்றுமையை உருவாக்குவதற்கு எமது நாட்டிலுள்ள நான்கு பிரதான சமயங்களும் தங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும். அதாவது நான்கு பிரதான சமயங்களிலேயும் இருக்கின்ற இந்த சமய விழுமியங்களை எல்லா மக்களும் பின்பற்றி வாழ்ந்து உண்மையான ஒரு ஒற்றுமையான ஒரு நாட்டை, மக்களை உருவாக்குவதற்கு நாங்கள் எவ்வாறு எங்களுடைய பங்களிப்பை செய்யலாம் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய நாட்டினுடைய கடந்த கால வரலாற்றை நாங்கள் பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது எத்தனையோ வேதனைகள், கவலைகள், இழப்புக்கள், பகைமைகள், பழிவாங்கல்கள் என்றெல்லாம் எவ்வளவோ காயங்களோடு எங்களுடைய நாட்டின் வரலாறு கடந்து கொண்டு இருக்கின்றதென்றால் அதற்கு காரணமாக இருப்பது இந்த சமய விழுமியங்கள் அனுசரிக்கப்படாத தன்மைதான். எல்லா சமயங்களும் இந்த ஒற்றுமையை, அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பைத்தான் வலியுறுத்துகின்றன. ஆகவே இந்த சமய விழுமியங்கள் எல்லா மக்களாலும் எல்லா இன மத மக்களாலும் வாழப்படுகின்ற பொழுது ஒரு நிறைவான ஒரு ஒற்றுமையை நாங்கள் எல்லாரும் நிச்சயமாக அனுபவிக்க முடியும். ஆகவே இதற்காக எங்களுடைய யாழ் மாவட்ட சர்வமத பேரவை என்ன செய்யலாம் என்பதை நாங்கள் சிந்தித்ததன் விளைவாகத்தான் இந்த சர்வமத மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஊடகவியலாளராகிய உங்களுக்கு நாங்கள் விடுக்கின்ற ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மாநாட்டை பற்றி எல்லா மக்களுக்கும் அறியத்தந்து இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள விரும்புகின்றவர்கள் கலந்து கொண்டு அதனூடாக எங்களுடைய எதிர்காலத்திலே இந்த தேசிய ஒற்றுமையை நோக்கி எங்களுடைய சமய விழுமியங்களை எவ்வாறு நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதை எல்லா மக்களும் தங்களுடைய வாழ்விலே இனம் கண்டு வாழுவதற்கு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாநாடு நல்ல முறையிலே நடப்பதற்கு உங்கள் எல்லாருடைய அன்பான ஒத்துழைப்பையும் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.